ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புத்தகம் 4ஆம் சங்கீதம் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருப்பீர்களாக என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் கோபம் என்பது எல்லாருக்கும் வருவ ஒரு இயல்பான காரியமாக இருக்கிறது. ஏன் கோபம் வருகிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நமக்கு எதிராக பிறர் செய்கின்ற தவறான செயல்பாடுகள் நம்மளுக்கு கோபத்தை தூண்டுகிறது. ஒருவேளை பிறருக்கு கிடைக்கின்ற காரியம் நமக்கு கிடைக்காமல் போகும் பொழுது கோபம் வருகிறது. நமக்கு எளிமையானவர்களிடம் நாம் நம்முடைய கோபத்தை வேகமாக காட்டி விடுகிறோம். ஆனால் நமக்கு உயர்ந்த பதவியில் இருப்பவர்களிடம் நம்முடைய கோபத்தை அடக்கி விட்டு வந்து விடுகிறோம். அப்ப நம்மளுடைய கோபத்தை நம்மால் வெளிப்படுத்தவும் முடிகிறது, நம்முடைய கோபத்தை நம்மளால் அடக்கி கொண்டு வர முடிகிறது. அப்போ வேதம் சொல்லுகிறது அநேக இடங்களில் சாந்த குணம் உள்ளவர்கள் தான் உயர்த்தப்படுவார்களாம். அப்ப இந்த சாந்த குணம் நமக்குள் வர வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்பவர்களாக இருக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தைகளை நாம் படிப்பவர்களாக இருக்க வேண்டும், ஜெபிப்பவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய இந்த கோப குணமானது மாறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப கோப குணம் மாறி நமக்குள் சாந்த குணம் வரும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரும். ஆபேல் மீது காயின் கொண்ட கோபம் கொலை செய்யும் அளவிற்கு அவனை கொண்டு போய் விட்டு விடுகிறது. ஏன்? என்னுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை, ஆபேலுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரித்து விட்டார் என்ற ஒரு கோபம். அப்ப அந்த கோபம் பாவமாக மாறி கொலை செய்யும் அளவிற்கு அவனை கொண்டு போய் விடுகிறது. அப்ப கோபம் வருவது இயல்பாக இருந்தாலும் அது பாவத்தில் கொண்டு போய் நம்மை விட்டு விடாதபடி உடனே நம்மை சரி செய்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. உடனே சரி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அது நமக்கு தேவனுடைய சமூகம்தான் அது நம்மளை உடனே உடனே சரி செய்யும். அப்போ சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உயர்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கோப குணத்தை அகற்றுவோம், சாந்த குணத்தை நமக்குள் கொண்டு வருவோம். ஏனென்றால் நம்மை பார்ப்பவர்கள் ஒரு குட்டி இயேசுவை நமக்குள் பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். நம்மை பார்க்கும் பொழுதே இவர்கள் ஒரு சாந்த குணமுள்ளவர்கள் என்று அவர்கள் சாட்சி கொடுக்க வேண்டும். அப்ப சாந்த குணம் உள்ளவர்களாக நாம் இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.